ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்கப் போகிறதான தலைப்பு, நான் பூட்டினால் நான் திறந்தால். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் பூட்டினால் ஒருவனும் திறக்க முடியாது, நான் திறந்தால் ஒருவனாலும் பூட்ட முடியாது. உங்கள் வாழ்க்கையில் எது பூட்டப்பட்டிருக்கிறது, எது திறக்கப்பட வேண்டிய காரியங்கள், இந்த செய்தியை கூர்ந்து கவனிங்கள். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இந்த செய்தியானது, இந்த கர்த்தருடைய வார்த்தையானது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இதற்காக நாம் எடுத்துக்கொள்ள போகிறதான வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுதுக. பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதி மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அதை ஒருவனாலும் பூட்ட மாட்டான். வேதம் சொல்லுகிறது, இந்த சபைகளுக்கு சொல்லுகிறது என்றால், இந்த நாள் இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண் கேட்டுக்கொண்டிருக்கிற விசுவாச பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பூட்டினா ஒருத்தரும் திறக்க முடியாது, நான் திறந்தால் ஒருவரும் பூட்ட முடியாது. ம் அதை அதுக்கு அதை யாருக்கு செய்கிறாரா? நம் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உங்கள் கிரியைகள் என்னவென்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். உங்கள் கிரியைக்கு தக்கதான காரியங்களை ஆண்டவர் செய்வார். அவர் உங்கள் கிரியைக்கு தக்கதாக பலன் தருகிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நான் பூட்டினால் ஒருவனும் திறக்க முடியாது, நான் திறந்தால் ஒருவனாலும் பூட்ட முடியாது. ஆண்டவர் சொல்றார் பாருங்க, தாவீதின் திறவுகோலை நான் கையில வைத்திருக்கிறேன். நான் திறந்துட்டேன்னா, உன் வாழ்க்கையில் இருக்கிற அடைபட்டு இருக்கிற காரியங்களை நான் திறந்துட்டேன்னா ஒருவனாலும் அதை பூட்ட முடியாது. அவர் திறவுகோலை வைத்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில திறக்க முடியாத சில காரியங்களை திறக்கும்படி ஒரு திறவுகோலை வைத்திருக்கிறார். ஆனால் ஒரு சில காரியங்களை அடைக்கப் போகிறார். சில வாசல்கள் உங்களுக்காக திறக்கப்பட போகிறது. அப்போ இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நாமே நம் நம்முடைய வாழ்க்கையை, நம்ம குடும்பத்தை, நம்ம ஆசீர்வாதத்தை பூட்டி வச்சிருக்கிறோமா? இல்லை அந்த பூட்டை திறக்க ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்க போகிறோமா? சிலர் தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே பூட்டி கொள்கிறார்கள். சிலருடைய வாழ்க்கையை சாத்தான் பூட்டி வைக்கிறான்.
ஆனால் சிலருடைய வாஞ்சை சில பூட்டுகளை இந்த நாளிலே திறக்கப் போகிறது. சிலருடைய தீர்மானங்கள் பூட்டுகளை திறக்கப் போகிறது. உங்கள் கிரியைகள் உங்கள் பூட்டுகளை திறக்கப் போகிறது. அதை திறக்கப் போகிறவர் ஆண்டவராக இயேசுவானவர். இதை சொல்றார் பாருங்க, பிலதெல்பியா சபைக்கு சொல்றார், பிலதெல்பியாவில் இருக்கிற விசுவாச பிள்ளைகளுக்கு சொல்றார். பிலதெல்பியா என்றால் சகோதர சிநேகம் என்று அர்த்தம். சகோதர சிநேகம். இந்த சகோதர சிநேகம் உள்ளவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவரும் பூட்ட முடியாத திறந்த வாசலை உனக்கு நான் தருவேன். உங்க வாழ்க்கையில பிசாசு பூட்டி வைத்ததை அவர் திறக்க வல்லவராயிருக்கிறார். இப்போ பாருங்க, இன்னைக்கு இருதயத்திற்குள்ள அன்பு இல்லை, சிநேகம் இல்லை, போலியான அன்பு, மாயமான அன்பு, ஆதாயம் தேடும்படியான அன்பு, இது இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்களே பூட்டி வைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதை ஆண்டவர் திறக்க மாட்டார். அந்த சாவி பிசாசு இடத்தில் இருக்கிறது. ஆண்டவர் கையில் இருக்கிற இந்த தாவீதின் திறவுகோல் உங்கள் வாழ்க்கையில பிசாசு பூட்டினதை திறக்க வல்லதாக இருக்கிறது. இன்றைக்கு எப்படி இருக்கு நம்ம வாழ்க்கை? நம்ம வாழ்க்கையில் எது பூட்டப்பட்டிருக்கு? ஆண்டவர் எதை திறக்கணும்னு விரும்புறீங்க? உண்மையாய் விரும்புகிறவர்களுக்கு, உண்மையாய் விசுவாசிக்கிறவர்களுக்கு, இந்த வார்த்தையின் மேல் வாஞ்சியாய் இருந்து இந்த வார்த்தை என் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நம்புகிறவர்களுக்கு ஆண்டவர் இந்த நாளில் சில காரியங்களை திறக்கப் போகிறார், சில காரியங்களை மூடப் போகிறார். அவர் திறக்கவும் செய்ய போகிறார், சில காரியங்களை மூட செய்யவும் போகிறார். இந்த தாவீதின் திறவுகோல், இந்த தாவீதின் திறவுகோல் என்றால் அது அவருடைய வல்லமையையும் அது அவர் கையில் இருக்கும் அதிகாரத்தையும் காட்டுகிறது. அப்ப சில காரியங்களில் வல்லமையையும் அதிகாரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் அவர் செயல்படுத்த போகிறார். இயேசு பரலோகம் போகிறதுக்கு முன்னாடி சொன்னார் பாருங்க, பரலோகம் ஏறும் முன் ஒரு வார்த்தையை சொல்றார். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இன்றைக்கு நான் ஒரு சில காரியங்களை உங்க வாழ்க்கையில பூட்டி வைத்தா அதை நீங்க திறக்க விரும்பாதீங்க. சில காரியங்களை நான் தான் பூட்டி வச்சிருக்கிறேன், அதை நீங்க திறந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை அழிவுக்குள்ள போயிடும். நான் திறந்து வைக்கிறது காரியம் மட்டுமே உன் வாழ்க்கையில நிரந்தரம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருக்கு நாம் இடம் கொடுக்கும்போது அவர் தன் அதிகாரத்தையும் தன்னுடைய வல்லமையும் உங்க வாழ்க்கையில பயன்படுத்துவார். இடம் கொடுக்காதவர்களுடைய இடத்துல எங்கெங்க இயேசு போய் தன்னுடைய வல்லமையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தினார் பாருங்க. எல்லா இடத்துலையும் வல்லமையும் அதிகாரமும் புறப்பட்ட இடத்தில் எல்லாவற்றிலும் அவர்களுக்கு முற்றிலுமாய் கீழ்ப்படிந்தார்கள், முற்றிலுமாய் அவரை நம்பினார்கள், விசுவாசித்தார்கள். அந்த இடத்துல தாங்க அற்புதமும் வல்லமையும் வெளிப்பட்டது. அவர் இன்றைக்கும் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில எந்தெந்த காரியங்களை பூட்ட வேண்டும், எந்தெந்த காரியங்களை திறக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இன்றும் இன்றைக்கும் நீங்கள் விசுவாசிகள். உங்கள் வாழ்க்கையின் மத்தியில் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் குடும்பத்தின் மத்தியில் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். சில காரியங்களை பூட்டி வைக்கப் போகிறார், சில காரியங்களை திறந்து வைக்கப் போகிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து.
இங்கே ஒரு தூதன் வந்து சிறை கதவை திறக்கிறானா. ஆண்டவர் திறக்க வைக்கிறாருங்க. தேவ தூதர்களை கொண்டு திறக்க வைக்கிறாருங்க. திறக்க வைக்கிறாராம். யார் உங்களை சிறைப்படுத்தினாலும் சரி, அவர் திறக்கிறவராக இருக்கிறார். யா எது உங்களை சிறைப்படுத்திருக்கு? ஆனால் சிலர் சிறையிருப்புக்குள்ளே இருந்துக்கிட்டு வெளியே வர எண்ணமே கிடையாது. ஆ பரவாயில்ல, இந்த சிறையிருப்பே நல்லா இருக்கு, அப்போ எப்படி ஆண்டவர் தூதனை அனுப்புவார்? உங்கள் விருப்பம், உங்களுடைய ஜபம், உங்களுடைய வாஞ்சை, உங்களுடைய தீர்மானம் தேவ தூதர்களை கொண்டு வரும். உங்கள் சிறையிருப்புகளை மாற்றும்படி, உங்கள் சிறையிருப்புகளை திறக்கும்படி. ஆண்டவர் முதலாவது திறக்கிறவராக இருக்கிறார் பாருங்க. சிறையிருப்பை திறந்தாதான் சிறையிருப்புலேருந்து வெளியே வர முடியும். ம் எகிப்தின் சிறையிருப்பை கர்த்தர் திறந்தார். பாபிலோனில் சிறைப்பட்டு போன ஜனங்களுடைய சிறையிருப்பை ஆண்டவர் திறந்தார். இந்த நாளிலும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பை திறக்க அவர் திறவுகோலை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் அவர் திறந்தாலும் நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்ற ஒரு தீர்மானத்தோடு இருக்கும் பொழுது அந்த சிறையிருப்பே கடைசி வரை என்ன பண்ணிடும்? நம்ம வாழ்க்கையை அழிச்சிடும். பாருங்க, கர்த்தர் தூதனை அனுப்புனார், தூதர்களை அனுப்புகிறாரு. இன்றைக்கு அநேக தூதர்கள், கண்ணுக்கு தெரியாத தூதர்கள் இருக்கிறாருங்க. கண்ணுக்கு தெரிந்து ஆண்டவர் ஊழியர்களை அனுப்புகிறாரு. சில வா சில விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பூட்டப்பட்ட சூழ்நிலை திறக்கும்படி சில ஊழியர்களை அனுப்புகிறாரு. ஆனால் நாம தான் என்ன பண்ணுறதில்ல, சில இடத்துல இடம் கொடுக்குறோம், சில இடத்துல இடம் கொடுக்கறது இல்லை. அதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. அவர்கள் இரும்பு கதவண்டே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டு தான். பாருங்க, சிறை கதவை திறந்துட்டாரு. இவங்க வெளியே வந்த உடனே அடுத்த கதவு, இரும்பு கதவு தானாய் திறவுண்டு தான். சில கதவுகளை அவர் திறப்பார், சில கதவுகள் தானாய் உங்களுக்காக திறக்கும். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, நீங்கள் நம்பும் பொழுது, நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, இயேசு என் வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அவர் கையில் ஒரு திறவுகோல் இருக்கு, அவர் நினைத்தால் என்னை திறக்க முடியும். பாருங்க, சிறை கதவு, முதல் கதவு தானாய் திறந்தது. ரெண்டாவது க முத முதல் கதவு ஆண்டவர் திறந்தாரு, ரெண்டாவது கதவு தானாய் திறந்தது. இயேசு நம்மோடு இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் அடைப்பட்ட சூழ்நிலையில தானா திறந்து வழி விடுங்க. இயேசு திறக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அடுத்தது பாருங்க, அடைப்பட்டு இருக்கிற சூழ்நிலை தானா திறந்து வழிவிடும். அடுத்தது பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக மிகவும் பூமி அதி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவெல்லாம் திறவுண்டது, எல்லோரும் எல்லாருடைய கட்டுகளும் கழண்டு போயிற்று. ஆண்டவர் பாருங்க, சில கதவுகளை தானா திறக்க வைக்கிறார், சில கதவுகளை அவரே திறக்கிறாரு. இப்ப கதவுகளை அசைக்க ஆரம்பிக்கிறாராம். உங்க வாழ்க்கையில இருக்கிற சிறைச்சாலை எனும் கதவுகளை அசைக்கிறாராம்.
கதவுகள் திறக்க வைக்கிறார் பாருங்க. ஆண்டவர் எதை பூட்ட போறாருன்னு அப்புறம் சொல்றேன். இப்போ சில கதவுகள் திறக்கப்படுகிறது. சிறைச்சாலை கதவை ஆண்டவர் தூதனை கொண்டு திறந்தாரு. ரெண்டாவது கதவு தானா திறந்தது. இப்போ மூன்றாவது கதவு அசையுதுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு அசைவு வேணும் என்றால் ஆண்டவருக்கு இடம் கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில ஒரு அசைவுகளை காண்பீர்கள். சிறைச்சாலையை அசைந்து போகும். உங்களை எது சிறைப்படுத்தி வைத்திருக்கிறது? உங்கள் வாழ்க்கையில எது சிறையிருப்பாக இருக்கிறது? சில கதவுகளை என்ன பண்றார் ஆண்டவர்? தூதர்களை கொண்டு திறக்கிறார். சில கதவுகள் தானாய் திறக்கும், சில கதவுகள் அசைத்து திறப்பார் ஆண்டவர். அசைத்து. உங்கள் கதவுகள் எங்கே அடைக்கப்பட்டிருக்கிறது அது உங்களுக்கு தான் தெரியும். எந்த கதவெல்லாம் நீங்கள் அடைச்சி வச்சிருக்கீங்க, எந்த கதவெல்லாம் பிசாசு உங்களை போட்டு அடைச்சி வச்சிருக்கான்னு அது உங்களுக்கு தான் தெரியும். ஆ இந்த கதவுகளை ஆண்டவர் திறக்க வல்லவராக இருக்கிறார். ஆ பாருங்க, சில கதவுகளை திறக்கிறாராம், சில கதவுகளை பூட்டுகிறார். ஒருவனும் திறக்க முடியாதபடி பூட்டுறார். ஏன் தெரியுமா? எங்க ஆண்டவர் என்ன பூட்டுறாரு? ஏன்னா அவர் பூட்டிட்டா பிசாசு உள்ளே வர முடியாதுங்க. அவர் பூட்டிட்டா பிசாசு உள்ளே வர முடியாது. உங்களை அழிக்கிற வல்லமை உள்ளே வர முடியாதுங்க. பொல்லாத சத்துருக்கள் உள்ளே வர முடியாதுங்க. பொல்லாத மனிதர்கள் உள்ளே வர முடியாதுங்க. சில நேரத்தில் ஆண்டவர் பூட்டியும் வைக்கிறாராம். ம் அவர் அவர் கதவை பூட்டினால் அதை யாராலும் திறக்க முடியாது. சில நேரங்களில் நம்மளை பூட்டி வைக்கிறார், நம்மளை பாதுகாக்கும்படி. ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் சகல அவனுக்கு உண்டான சகல மிருகம், அவனுக்கு உண்டான பொருட்கள் எல்லாத்தையும் பேழைக்குள் பிரவேசித்து அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். இப்போ பாருங்க, டோர் லாக் பண்ணிட்டார். முதலாவது சிறையிருப்புல இருந்து ஆண்டவர் திறக்க வைக்கிறார், தானா திறக்க வைக்கிறார், அசை அசைக்க பண்ணி திறக்க வைக்கிறார். இப்போ நோவாவையும் அவன் குடும்பத்தையும் பேழைக்குள்ளே வச்சு பூட்டுறாராம். இப்போ கடவுள் பூட்டுறதுக்கும் அனுமதி கொடுக்கணும் நம்ம. ஏன் தெரியுமா? வெள்ளம் நோவாவின் குடும்பத்தை அழிக்காதபடி பாதுகாக்கும்படி கதவை அடைத்தார். இன்றைக்கு ஆண்டவர் சில கதவுகளை உங்கள் வாழ்க்கையில் அடைக்க விரும்புகிறார் என்றால் பொல்லாத வல்லமைகள் மறுபடியுமா உங்களை வந்து தாக்கக்கூடாது, வியாதி வந்து மறுபடியுமா தாக்கக்கூடாது, தரித்திரம் வந்து உள்ள தாக்கக்கூடாது, இந்த குடும்பம் அழிக்கப்படக்கூடாது. அதற்காக சில காரியங்களை பூட்டி வைக்கிறாராம். இந்த பேழை எதை காண்பிக்கிறது? தேவ கிருபையை காண்பிக்கிறது. சபைக்குள் அவருடைய வார்த்தைக்குள் இருக்கும்பொழுது நாம் பாதுகாக்கப்படுகிறோம். அப்ப இன்றைக்கு நாம் எங்க இருக்கிறோம்? நோவாவை வெள்ளத்தையே பார்க்காத ஒரு மனிதன், அழிவையே பார்க்காத ஒரு மனிதனை பேழைக்குள்ள போன்னு சொன்ன உடனே போயிட்டான். கர்த்தர் பூட்டி இருக்கிறாருன்னும் போது அவன் அதுக்குள்ளே நான் பத்திரமா இருப்பேன், நானும் என் குடும்பமும் பத்திரமா இருப்பேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கைக்குள்ளே இருந்தான். ஒரு பெரிய அழிவு வரப்போது, அந்த அழிவை முன்னாடியே நோவா கிட்ட சொன்னார் ஆண்டவர். ஆனால் நோவா ஒரு முடிவு எடுக்க எடுக்கலைன்னா அவன் குடும்பம் அழிந்து போயிருக்கும். கர்த்தர் பூட்டி வைக்கிறார் பாருங்க, தேவ பாதுகாப்பு உண்டு பண்ணுகிறார்.
அப்போ இதெல்லாம் நமக்கு ஏங்க செய்கிறாரு? ஏங்க கதவை திறக்கணும், ஏங்க கதவை பூட்டணும், இதெல்லாம் நமக்கு ஏன் செய்கிறார்? வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை தீர்வு இருக்கு பாருங்க. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆண்டவர் இதெல்லாம் ஏன் தெரியுமாங்க செய்கிறாங்க? நம்ம கிரியை. நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், அவன் ஒவ்வொரு மனிதனுடைய கிரியை அவனோட வருகிறது. அவன் கிரியை என்ன என்று மனிதர்கள் அறிகிறார்களோ இல்லையோ, இயேசு அறிவார். உங்கள் கிரியை எப்படி இருக்கிறதோ அப்படி தான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் கிரியை எப்படி இருக்கிறதோ அப்படி தான் உங்கள் எதிர்காலம். உங்கள் கிரியை எப்படி இருக்குதோ அப்படி தான் உங்கள் முடிவு. அப்போ பாருங்கள், நம்ம கிரியை எப்படி இருக்குன்னா, இயேசுவுக்கு பிரியமான கிரியைகளாக இருக்கும்பொழுது சிறைச்சாலைகள் கதவை திறக்கும்படி கர்த்தர் தூதர்களை அனுப்புவார். அடுத்த வெளியே வரும்போது கதவு தானா திறக்கும். திறக்க முடியாத கதவை கர்த்தர் அசைப்பார். அடுத்தது பாருங்க, ஒரு பொல்லாத கிரியைகள் குடும்பத்தை அழிக்காதபடி கர்த்தர் பூட்டியும் வைக்கிறாராம் தேவ கிருபைக்குள்ள. இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய கிரியை. நம்முடைய கிரியை எப்படி இருக்கிறது? ஆ, அவருடைய கிரியை என்ன இருக்குது? அவரை மறுதளிக்கலையா? அதுவும் சொல்றாரு பாருங்க, அவரை மறுதளிக்கலை. வேணும்னும் போது இயேசுவே இயேசுவேன்றது, அதுக்கப்புறம் இயேசுவை தூக்கி எங்கன்னா ஓரம் போட்டுறது, மறுதளிக்கலை. ஆ, அவர் நம்ம கொடுத்த பலனில் உண்மையாக இருக்கிறோமா? ஒரு ஏகப்பட்ட வாட்டி பலப்படுத்துகிறார், வார்த்தைகளை கொண்டு, ஊழியர்களை கொண்டு, ஜெபத்தில் பலப்படுத்துகிறார். அந்த நேரத்துக்கு பலன் தேவைப்படும். அதுக்கப்புறமா நம்ம உலகபூர்வமான காரியத்திற்குள்ளே போகும்போது ஆண்டவர் திறக்க வேண்டிய நேரத்தில் திறக்க மாட்டார், பூட்ட வேண்டிய நேரத்தில் பூட்ட மாட்டார். அது நம்ம கையில் தான் இருக்குது. இதை சொல்கிறார் பாருங்க, உன் கிரியைகளினால தான் இதை நான் செய்கிறேன்ப்பா. உன் கிரியை எப்படி இருக்கோ அப்படி தான் நான் பூட்டி வைக்கிறதும் திறந்து வைக்கிறதும். ஆ? இப்போ உங்களுக்காக சில வாசல்களை ஆண்டவர் திறக்கப் போகிறார். சில வாசல்களை திறக்கப் போகிறார். எந்தெந்த வாசல்களை திறக்கப் போகிறார்? வெளிப்படுத்தல் நாலாம் அதிகாரம் முதல் வசனத்தில், இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன், இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. இங்கே பாருங்க, ஒரு தரிசனம், ஒரு வாசலை திறந்து நான் உனக்கு தரிசனத்தை காட்டுவேன். பத்முத்தீவு, இந்த இடத்துல தான் யோவான் இந்த சத்தத்தை கேட்கிறார். யாரும் இல்லாத இடங்க, தனிமைப்படுத்தப்பட்ட இடம். ஏன் ஆண்டவரே என்னை இப்படி தனிமைப்படுத்தி வச்சுருக்கீங்க? ஏன் ஆண்டவரே என்னை இப்படி வேறு பிரிச்சிருக்கீங்க? உன்னோட நான் பேசத்தான், உன்னோட நான் பேசத்தான். இந்த வாசல் வழியாக தரிசனத்தை பார்க்கிறார், பரலோகத்தை பார்க்கிறார். சில காரியங்களில் ஆண்டவர் சில காரியங்களை கதவை திறக்கிறார்னா சில தரிசனங்களை ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். இங்கே யோவானுக்கு ஒரு தரிசனம் கொடுக்கப்பட்டது. அந்த இடத்துல எதை பார்க்கிறார்? சிங்காசனத்தை காண்கிறார். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற இயேசுவை காண்கிறார். பரலோகத்தின் எல்லா அனுபவத்தையும் காண்கிறார். இயேசு நமக்கு வாசலை திறந்தார் என்றால் தரிசனங்களை காண்பீர்கள். உங்கள் எதிர்கால தரிசனங்களை காண்பீர்கள். உங்கள் குடும்பத்தை குறித்த எதிர்கால தரிசனங்களை காண்பீர்கள். உங்கள் பொருளாதார ரீதியான காரியங்களில் இருக்கிற தரிசனங்களை காண்பீர்கள். இங்கே யோவானுக்கு ஒரு வாசல் திறக்கப்பட்டது, தரிசனம் உண்டானது. உங்களுக்கும் ஒரு வாசல் திறக்கப்படும், தரிசனம் உண்டாகும். உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்கள் எதிர்காலத்தை குறித்து, உங்கள் வாழ்க்கை குறித்து, உங்கள் பொருளாதார ரீதியான காரியங்களை குறித்து தரிசனம் உண்டாகும். அப்ப சில வாசலை ஆண்டவர் திறக்கும் போது நாம் அதுக்கு இடம் கொடுக்கணும், எடு இடம் கொடுக்கணும். அப்பதான் தரிசனம் கிடைக்கும். அப்ப பாருங்க, சில கதவுகளை ஆண்டவர் தூதர்களை கொண்டு திறக்கிறார். சில கதவுகள் தானாய் திறக்கிறது, சில கதவுகளை அசைத்து திறக்கிறார். அதே போல நம்மை பாதுகாக்கும்படி தேவ கிருபைக்குள் வைத்து பூட்டி வைக்கிறார். அழிவுக்கு மத்தியில போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக. அதற்கு நம் கிரியை ரொம்ப முக்கியம். நம்ம கிரியை முக்கியம். நம்ம கிறிஸ்துவுக்குள் பட்ட பலன் ரொம்ப முக்கியம். இப்ப கதவை திறக்கிறாராம் தேவ தரிசனத்தை பார்க்கும்படி. கர்த்தர் திறந்திருக்கிற கதவினாலே நீங்கள் தேவ தரிசனங்களை இந்த வருடத்தில் காண்பீர்கள். அடுத்து பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். இங்கே திறந்த வாசல் சுவிசேஷத்தின் அனுபவத்தை காண்பிக்கிறது. பவுல் எப எபேசு பட்டணத்துக்கு குறி குறித்து பேசுகிறார். இங்க ஜனங்கள் கோட்பாடு இல்லாத வாழ்றாங்க. கோட்பாடே கிடையாது. கண்ணா பின்னான் வாழ்க்கை, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்வது, கோட்பாடே கிடையாது, கோட்பாடே கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிற மனிதர்கள் மத்தியில் ஆண்ட இங்கே பவுல் சொல்றது பாருங்க, இங்கே பவுல் பெரிதும் அனுகூலமான கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. அப்ப என்றைக்கு நீங்கள் கோட்பாடு இல்லாது வாழ்பவர்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் அங்கு ஒரு கதவை உங்களுக்கு திறக்கிறவராயிருக்கிறார். உங்களை சுற்றி பாவ பாவ மனிதர்கள் இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி சாப மனிதர்கள் இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி பிசாசின் மனிதர்கள் இருந்தாலும் சரி, அசுத்த ஆவிகள் இருந்தாலும் சரி, அங்கே உங்களுக்கு ஒரு அனுகூலமான கதவு திறக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்குன்னா கிரியை சரியா இருக்கிறவர்களுக்கு, அவரில் பலன் கொள்ளுகிறவர்களுக்கு, அவருடைய வசனத்தை கை கொள்கிறவர்களுக்கு. எல்லாருக்கும் ஆண்டவர் திறந்துட மாட்டார், எல்லாருக்கும் ஆண்டவர் பூட்டிட மாட்டார். பவுலுக்கு இங்கே ஒரு திறந்த வாசலை வைக்கிறாரு. காரணம் சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்பதற்காக. நான் பெற்ற ரட்சிப்பை, நான் பெற்ற பலனை, நான் பெற்ற சுகத்தை, இயேசு ஜீவிக்கிறார், இயேசு எனக்காக ரத்தம் சிந்தினார், எனக்காக பூமியில பிறந்தார் என்ற சுவிசேஷம் சொல்வதற்காக கதவு திறக்கப்படுகிறது. ஆனா இங்க விரோதம் செய்கிறவர்களும் இருக்கிறாங்க. விரோதம் செய்கிறவர்கள் மத்தியில் ஒரு கதவு திறக்கங்க. நான் சொல்றேன் தரிசனமா, நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்குள் அவர் அவருடைய பார்வையில் சரியான கிரியை செய்யும்போது உங்களுக்கு விரோதக்காரர்கள் மத்தியில் ஒரு அனுகூலமான கதவு திறக்கும். அதை ஆண்டவர் திறந்து வைப்பார். அதை அவர் திறந்து வச்சா யாராலையும் பூட்ட முடியாது. ஆ பாருங்க, அது மட்டும் இல்லை, அடுத்த இன்னொரு காரியத்தை நான் சொல்றேன் பாருங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல, அங்கே அவர்கள் அங்கே சேர்ந்த பொழுது சபை கூடி வர செய்து தேவன் தங்களுக்கு கொடுத்த தேவன் தங்களை கொண்டு செய்தவைகளை அவர்கள் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவை கதவை திறந்ததை அறிவித்தார்கள். பாருங்க, இவங்க சொல்கிறாங்க, ஊழியக்காரர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் விசுவாசத்தின் கதவை திறக்க வை திறக்க முயற்சி பண்ணுறோம், திறந்து வைக்கிறோம் ஒருவருடைய வாழ்க்கையில், அதை நீங்கள் மூடிடாதீங்க, இல்லை பிசாசு மூட இடம் கொடுத்துடாதீங்க. சிலர் என்ன பண்ணுறாங்க, விசுவாசத்தின் கதவை தானாக மூடிடுறாங்க, இல்லை பிசாசு மூடிடுறான். ஆ பிசாசு மூடிடுறான். ஆ இந்த வார்த்தைகளை பவுலும் பர்னபாவும் சொல்கிறாங்க. ஏன் இதை சொன்னாங்க தெரியுமா? இதற்கு முன்பாக ஒரு சம்பவம் நடக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. இப்போ இன்றைக்கி விசுவாசின் விசுவாசத்தின் கதவு நாமளே மூடிட்டோமா, இல்லை பிசாசு மூடி வச்சிருக்கானா, இல்லை ஆண்டவர் திறந்து வச்சிருக்கிறாரா? கேள்வி உங்கள் மத்தியில். ஆ இந்த இந்த சம்பவத்தை ஏன் இவங்க சொல்கிறாங்கன்னா, அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாலாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது பத்து வசனங்களை நான் சுருக்கமாக வாசிக்கிறேன். சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க லிச்சு லிஸ்திராலே. அங்கே தாயின் வயிற்றிலேருந்து பிறந்தது முதல் சப்பானியாக ஒரு மனுஷன் நடவாமல் கால்கள் விளங்காதவனாக உட்கார்ந்துருக்கிறான். பவுல் பேசுகிறதை கேட்டு அவன் அதை உற்று ப பவுல் பேசு அவன் கேட்குறான். பவுல் அவனை உற்று பார்த்து, ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்குள் உண்டென்று கண்டு, நீ எழுந்து கால் ஊன்றி நில் என்று உரத்த சத்தத்தோடு சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். பாருங்க, ஊழியக்காரன் பேசுகிறான், அந்த வார்த்தைகளை தாயின் வயிற்றிலிருந்து கை கால் விளங்காது பிறந்த ஒருத்தன் கேட்டுக்கிட்டு இருக்கான். ரொம்ப விசுவாசமாக கேட்குறான். அவன் விசுவாசமாக கேட்குறான் என்பதை பவுல் ஆவியில அறிந்து கொண்டு உற்று பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ ஊழியக்காரனுடைய பார்வை யார் மேலே? பாதிக்கப்பட்ட விசுவாசியின் மேலே. ஏன்னா அவன் கதவை திறக்கிறதுக்கு ஒரு ஊழியக்காரனை ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தார் ஆண்டவர். இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் உங்கள் கதவுகளை திறக்கும்படி காத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் திறந்து வைத்ததை நீங்கள் மூடிவிடாதிருங்கள். பிசாசு மூட இடம் கொடாதிருங்கள். தேவ கிருபைக்குள் இருக்கும்போது அது நடக்கும். தேவ சித்தத்திற்குள் இருக்கும்போது அது நடக்கும். பாருங்க, இங்க ஆண்டவர் இவரை கொண்டு என்ன பண்றாரு? இந்த விசுவாச வாழ்க்கையில் இருக்கிற கதவை திறந்துட்டாரு. இப்ப திறந்த வாசலை ஆண்டவராக இயேசுவானவர் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி விசுவாச கதவை அவர் திறக்கிறார். அதை மூடிடாதீங்க. அவிசுவாசம் வேண்டாம். விசுவாசம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அடையாளங்களையும் உங்க வாழ்க்கையில நடப்பிக்கும். அவிசுவாசம் நடந்த அற்புதத்தையும் அடையாளத்தையும் எடுத்துட்டு போயிடும். இதுவரைக்கும் நடந்த அற்புதம் அடையாளங்களையும் அது கொண்டு போயிருங்க அவிசுவாசம். அப்ப இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் முன்பாக அநேக கதவுகளை திறந்திருக்கிறார். சில கதவை மூடி இருக்கிறார். இப்போ நாம சொல்லணும், நம்ம நம்ம வாழ்க்கையில் எது மூடப்பட்டிருக்கு, எது திறந்த திறக்கப்பட்டிருக்கு.
எல்லாற்றுக்கும் ஒரே காரணம் நம்ம கிரியை, நமக்குள் இருக்கும் கொஞ்சம் பலன், இயேசுவின் நாமத்தை மறுதலிக்காத ஒரு வாழ்க்கை, அவருடைய வசனத்தை கை கொள்கிற காரியங்கள். இது நமக்குள் இருக்கும் பொழுது ஆண்டவர் சில கதவுகளை தேவ தூதர்களை கொண்டு திறக்கிறார். சில கதவுகள் தானாய் திறக்கும், சில கதவுகள் மேலே ஒரு அசைவு உண்டாகும், சில கதவுகளை ஆண்டவர் மூடுகிறார் உங்களை பாதுகாக்கும்படி தேவ கிருபைக்குள் வைத்து. இதெல்லாம் ஏன் செய்கிறார்னா, என் கிரியை அவர் அறிந்திருக்கிறார், என் பலனை அவர் அறிந்திருக்கிறார், நான் இயேசுவின் நாமத்தை மறுதலிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவர் வசனத்தை நான் கை கொண்டு வாழ்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு உண்டு. ஆகையால் எனக்கு ஒரு கதவை திறக்கப்படும், நான் தரிசனத்தை காண்பேன், எதிர்காலத்தை குறித்து, என்னுடைய நிகழ்காலத்தை குறித்து, இனி வரப்போகும் காரியங்களை குறித்து தரிசனத்தை காண்பேன். அது மட்டும் இல்லை, எனக்கு விரோதமாக ஜனங்க இருக்கிறாங்க, அவர்கள் மத்தியில் எனக்கு ஒரு அனுகூலமான கதவு திறக்கப்படும். அப்ப நான் இயேசுவின் நாமத்தை சுவிசேஷமா சொல்லுவேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்காக ஒரு ஊழியனை கர்த்தர் அனுப்பி இருக்கிறாரு. என் சூழ்நிலை முடங்கி போயிருக்கு, நான் முடங்கி உட்கார்ந்துருக்கேன். ஆனால் நான் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் வாஞ்சியாக இருப்பதை, விசுவாசத்தோடு இருப்பதை அந்த ஊழியக்காரன் பார்க்கும் பொழுது அவன் அவன் வாழ்க்கையை மாத்திட்டாங்க. அவன் வாழ்க்கையை மாத்திட்டான். இதுவரை தாயின் வயிற்றிலிருந்து இப்படி பிறந்த ஒரு சப்பானி எழுந்து நடக்க வச்சுட்டாங்க. விசுவாசத்தின் கதவு திறக்கப்பட்டது, அவன் வாழ்க்கை மாற்றப்பட்டது. இன்றைக்கு உங்கள் விசுவாச கதவு எப்படி இருக்கு? உங்கள் விசுவாச கதவு எப்படி இருக்கு? அவிசுவாசம் கதவுகளை அடைத்து விடும், விசுவாசம் கதவுகளை திறக்கும். அடுத்த ஒரு காரியத்தை சொல்றோம் பாருங்க. சங்கீதம் நூத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபது. நீதியின் வாசல்களை திறவுங்கள், நான் அவைகளுக்குள் பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன். கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள். பாருங்க, கடைசியா ஒரு வாசல், கர்த்தரின் வாசல். எங்க சர்ச்சுக்கு பேரே அதுதான், கர்த்தரின் வாசல் ஊழியங்கள். கடைசியா ஒரு வாசலை வச்சிருக்கிறார் ஆண்டவர், கர்த்தரின் வாசல். நீதிமான்கள் இந்த வாசலுக்குள் பிரவேசிப்பார்கள். நீதிமான்கள் இயேசுவை துதிப்பார்கள், மகிமைப்படுத்துவார்கள். நீங்கள் இயேசுவை மகிமைப்படுத்துங்கள். இயேசு பூட்ட வேண்டியதை பூட்டுவார், திறக்க வேண்டியதை திறப்பார். இயேசுவை மகிமைப்படுத்துகிற இடத்துல பூட்ட வேண்டியதை பூட்டுவாருங்க, திறக்க வேண்டியதை திறப்பார். ஆனால் நம்ம கிரியை முக்கியம், நமக்குள்ளே இருக்கிற பலன் முக்கியம், இயேசுவை மறுதலிக்காத ஒரு வாழ்க்கை முக்கியம். அது மட்டும் இல்லை, அவர் கொடுத்த வார்த்தை முக்கியம். அப்படி இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பூட்ட வேண்டிய சில காரியங்களை ஆண்டவர் பூட்டுவார், திறக்க வேண்டிய சில காரியங்களை ஆண்டவர் திறப்பார். இன்றைக்கு எது உங்கள் வாழ்க்கையில் பூட்டப்பட வேண்டும், எது திறக்கப்பட வேண்டும், அதற்கு உங்கள் இருதயமாகிய கதவை ஆண்டவருக்கு திறந்து கொடுங்கள். அவர் உங்களுக்குள் கிரியை செய்யும்போது சரியான நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் பூட்ட வேண்டிய காரியங்களை பூட்டுவார், திறக்க வேண்டிய காரியங்களை திறப்பார். அவர் திறந்தால் ஒருவனும் பூட்ட முடியாது, அவர் பூட்டினால் ஒருவனாலும் திறக்க முடியாது. இந்த கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு விசுவாசத்தை கொண்டு வந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவருக்கு இடம் கொடுங்கள், அவர் பூட்டும்படியாய், அவர் திறக்கும்படியாய். இந்த செய்தியை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள், இதை வைத்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்து உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.